ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு பியூட்டிஃபுல்லான டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இது ஆக்சுவலாக ஒரு இக்கட் ப்ளவுஸு தைக்க வந்தது எனக்கு. இது வந்து பானைக்கு வைக்க சொல்லிட்டாங்க. நான் எப்பொழுதுமே பானைக்கு வைக்கும்போது எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது பாலை வந்து கீழே வாக்கில் வந்து நான் அகலப்படுத்திட்டேனா இல்லை குறுகலாக வச்சு கட் பண்ணியிருக்கேனான்னு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி நான் எப்படி அதை டவுட்டை கிளியர் பண்ணேங்கிறத உங்களுக்கு ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். ஆக்சுவலாக நீள வாக்குறத வைக்கிறதெல்லாம் கரெக்டாக கட் பண்ணிடுவேன். இந்த கீழே மட்டும் ஒன்று குறுகலாக கட் பண்ணிடுவேன், இல்லை அகலப்படுத்திடுவேன். இது ரெண்டுமே வச்சுட்டாலுமே கஷ்டம்தான், கஸ்டமர் போட மாட்டாங்க. அகலப்படுத்திட்டோன்னா அங்கே ஏதாவது ஒரு டிசைன் ரெடி பண்ணி கொடுக்கணும், அதை பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணி மறைச்சி கொடுக்கணும். இல்லை அப்படின்னா குறுகலாக தைச்சிட்டோன்னா பிரித்து மறுக்க எல்லாம் இது பண்ணி கட் பண்ணி தைக்கணும். அது ரொம்பவே கஷ்டமானது. அதனால் நான் எப்படி கற்றுக்கிட்டேங்கிறத உங்களுக்கு இன்றைக்கி நான் ஷேர் பண்ணுறேன். பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் லைனிங் வச்சு அடிச்சிட்டேன், பானைக்கு கட் பண்ணி லைனிங் வச்சு அடிச்சிட்டேன். இப்போ வந்து இந்த கீழே இருக்கிறத வந்து கரெக்டாக கட் பண்ணியிருக்கேனான்னு பார்க்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அளந்து பார்த்துக்குவேன், என்ன இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு அளந்து பார்த்துக்குவேன். சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய பியூட்டிஃபுல் டிப்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்களா, நான் அளந்து பார்த்துக்குவேன். அதாவது லைனிங் கட் பண்ணி ஒட்டி தைச்சிருக்கோம்ல, அதிலேருந்து அந்த தையல்லேருந்து இந்த பக்கம் லைனிங் தைச்சிருக்கோம் இல்லையா தையல், அது வரைக்கும் அளந்து பார்த்துக்குவேன். அப்படி நான் பார்க்கையில எவ்வளோ வருது அப்படின்னாக்கா 5.25 வருது, 5.25 வருது. 5 2 கோடும் வருது இல்லைங்களா, 5.25 வருது. இப்போ நான் என்ன பண்ணுவேன், மறுபடி நம்ம அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அளவு ப்ளவுஸில் அளந்து பார்ப்பேன் அது எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஃபுல் ஃபினிஷிங் ஆனது அளவு ப்ளவுஸ். அப்படி பார்க்குறப்ப நான் ஒரு கையில் வச்சுட்டே ஃபோனை வச்சுட்டே கலந்துறனால அப்படி இருக்குது, கொஞ்சம் சாரி. இங்கே பாருங்கள், இப்படி வச்சு அளக்கிறப்போ அது வந்து 6 காட்டுது எனக்கு. எனக்கு 5.25 காட்டுச்சு என் ப்ளவுஸில், இங்கே வந்து 6 காட்டுது. அப்போ கரெக்டாக கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இங்கிட்டும் இங்கிட்டும் மடிச்சு அடிக்கணும், கொஞ்சம் உள்ளே போயிடும். அப்போ கரெக்டு சரிங்களா. அதனால் நான் வச்சுருக்கிறது கரெக்டுன்னு இப்போது கொஞ்சம் திடமாக தைப்பேன். மனசை வந்து திடப்படுத்திக்குவேன், பயந்துக்க மாட்டேன். ஐயோ வச்சுருக்கோமோ இல்லையோ, என்ன பண்ணோம் ஏது பண்ணோன்ற அவஸ்தையே இல்லாமல் கரெக்டாக தைக்கலாம். தைக்க முன்னாடியே இதை டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு அளந்து பார்த்துக்கிட்டு அப்புறம் தைக்கிறது நல்லது. Thanks for வாட்சிங்.